ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இது இந்த பொடி பார்த்தீங்கன்னா வில்வ மரத்தை வில்வ இலை இருக்கு இல்லையா, அதோட பொடி இது. வில்வ இலை தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது நார்மலாக வில்வ மரத்துலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து போடுறதில்ல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாகவே இதை காட்டுறேன். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சிவபெருமானுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இலைன்னா அது வில்வ இலை தான். அவருக்கு மேலே போட்ட வில்வ இலை, அவருக்கு மேலேயும் அம்பாள் காட்டுறேன். உங்கள் பத்ரகாளி அம்மன். ஸோ தினமுமே இவங்களுக்கு நம்ம இதை போடுவோம். இந்த அம்மா மேலே இருக்கிறதும் இந்த சிவபெருமானுக்காக போட்டிருப்போம். தினமும் இவங்களுக்கு வந்து இந்த வில்வ இலையை வந்து நம்ம போடுவோம். அதை போட்டுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவோன்னா இந்த கவரில் வந்து சேகரித்து வச்சுப்போம். இது உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன், ஓரளவுக்கு உலர்ந்திருக்கும். இது எல்லாத்தையும் சேகரித்து இது ஒரு ஒரு நாள் அது ஒரு மாதிரி இப்படி பண்ணால் உங்களுக்கு ஏதாவது தெரியுதா, ஒரு மாதிரி முறை முறைன்னு வரும். இது வந்து என்னென்னா அந்த மாதிரியான வெயிலில் வைக்க மாட்டோம். இது மாதிரி நிழலில் உலர்த்தி, இது இருக்கு பாருங்கள், நிழலில் உலர்த்தி அதுக்கப்புறமா அதை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிப்போம். இதோட சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாம்பிராணி புகை போடுறோம் இல்லையா, அந்த சாம்பிராணி புகையில் ஒரு சிட்டிகை நீங்கள் போடுறதுல இதுவும் கொஞ்சம் சேர்த்து போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் பில்லி சூன்யம் ஏவல் எதுவாக இருந்தாலும் அது வந்து விலகிடும். எதுவுமே நீங்கள் வேணாம். ஏன்னா சிவபெருமான் மேலே போட்ட அந்த வில்வ இலையோட ஸ்பெஷல் வந்து அவ்வளோ அதிபயங்கரம். அது நம்ம அம்பாளுடைய மேலேயும் போட்டிருப்போம். இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இது தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது இந்த வில்வ இலை. அதை நம்ம வெயிலில் காய வைக்காமல் நிழலில் உலர்த்தி அதை பொடியாக்கி அதை நம்ம சாம்பிராணி போடுறோம்ல, அதை கூட போடுவோம். எப்பேற்பட்ட பலம் வாய்ந்த தீய சக்திகளும் நம்ம வீட்டை விட்டு விலகி போயிடும். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் சிவபெருமானுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அவர் தான் எல்லாத்துக்கும் முதல் முதல் கடவுள், முழு முதற் கடவுளும் அவர் தான். அதனால் இதை ஆத்மார்த்தமாக இதை செஞ்சுருக்கோம். வேணுன்றவங்க அதை வாங்கி பயன்பெற்றுக்கலாம். ஓம் பத்ரகாளி, ஓம் சிவாய நம. நன்றி.